நாளை சேலத்துக்கு விஜய் வராரு. ஏற்பாடெல்லாம் எப்படி இருக்கு? அதிரடி ஆய்வில் இறங்கிய கட்சியின் முக்கிய புள்ளி. சேலத்தில் நடைபெற உள்ள தவெக நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டத்தில் அக்கட்சி தலைவர் விஜய் வாகனத்தில் நின்றபடி உரையாற்ற உள்ளார். இதற்கான முன்னேற்பாடு பணிகள் தீவிரமாக நடைபெற்றது. ஈரோடு மக்கள் சந்திப்பு கூட்டத்தை போலவே விஜய் தனது பிரச்சார பேருந்தில் நின்றபடி பேச உள்ளார். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தை போல் ஆகிவிடக்கூடாது என்பதற்காக புஸ்ஸி ஆனந்த், சேலம் மாவட்ட செயலாளர், நிர்வாகிகள் கூட்டம் நடக்கும் இடத்தில் நடந்து வரும் ஏற்பாடுகளை ஆய்வு செய்தனர். இந்த நிலையில் நாளை நடக்கும் கூட்டத்திற்கு அனுமதி சீட்டு கொடுத்த நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பேர் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள் என்றும், பொதுமக்கள் அனுமதி சீட்டு இல்லாதவர்கள் வரக்கூடாது என தவெக அறிவுறுத்துகிறது. மேலும் காவல்துறையினரும் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடைபெறக்கூடாது என்பதில் முழுவீச்சில் செயல்பட்டு வருகின்றனர். குறிப்பாக காவல்துறை அதிகாரிகள் நேரில் வந்து வரைபடங்கள் மூலம் எப்படி நிகழ்ச்சி நடைபெறுகிறது என்பதையெல்லாம் விரிவாக கேட்டறிந்து சென்றனர். அனுமதி சீட்டு பெறாதவர்கள் விஜய் பேசும் காட்சிகளை நேரடி ஒளிபரப்பு வாயிலாக யூடியூப் டிவி நிகழ்ச்சிகளில் காணலாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டது.